நானும் என் ஃப்ரெண்டும் டின்னருக்கு தரமான நான்வெஜ் ஃபுட்லாம் சாப்பிட்லான்னு சொல்லி வந்த இடம் தான் இந்த tnagar ajees bhai kadai.
மோர் தென் செவன் இயர்ஸாக இவங்க கடை ரன் பண்ணிருக்காங்க. இவங்க கடையில் எப்போவுமே கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இவங்க மெனுவில் மட்டன், சிக்கன், ப்ரான், ஸ்குவிட்டில் நிறைய ஐட்டம் வச்சுருந்தாங்க. அண்ட் இவங்க ஸ்பெஷல் டிஷ்ஷஸாக infused chicken, mutton dosa, prawn dosa, sandwich பரோட்டான்னு நிறைய ஐட்டம் இருந்துச்சு.
எல்லா டிஷ்ஷஸுமே லைவாக கண்ணு முன்னாடி சுட சுட செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க.
நம்ம இவங்க கிட்ட மட்டன் கறி தோசை, சாண்ட்விச் பரோட்டா, பொரிச்ச பரோட்டா அண்ட் முட்டை வீச்சு பரோட்டா வாங்கியிருந்தோம்.
நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த சாண்ட்விச் பரோட்டாலாம் கேள்விப்பட்டோம். இந்த மாதிரி நிறைய புது புது டிஷ்ஷஸ் இவங்ககிட்ட இருந்துச்சு.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி நம்ம ஆர்டர் பண்ண ஃபுட்ஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டோம். நிஜமாவே இவங்களோட மட்டன் கறி தோசை, வீச்சு பரோட்டா அண்ட் பொரிச்ச பரோட்டாலாம் சூப்பராக இருந்துச்சு. பட் என்னோட ஃபேவரட்னா இவங்களோட அந்த சாண்ட்விச் பரோட்டா தான். மயோனைஸ், சிக்கன், எக்லாம் போட்டு தரமாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் ஒரு நல்ல ஸ்ட்ரீட் ஃபுட் அண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஸ்ட்ரீட் ஃபுட்லாம் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.